இன்றைக்கி வந்து ஒரு ஸ்டோரி, அதாவது இன்றைக்கி ஒரு நாள் படித்தது, அன்றைக்கி அந்த ஸ்டோரியை வந்து ஷேர் பண்ணிக்கலாம்னு பார்க்குறேன். தவக்கலை கதை. ஆக்சுவலாக தவக்கலைங்கிறது அதுக்கு ஒரு பவர் இருக்குது இயற்கையாகவே. தன்னுடைய உடம்ப வந்து ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணும், அந்த மாதிரியான ஒரு பவர். அது வந்து எப்படின்னா, சில நேரங்களில் வெயில் காலங்களில் தண்ணிக்குள்ளே இருக்கும்போது தண்ணியோட சூடு வந்து அதுக்கு அதிகமாக இருக்கும்போது அதை சமாளிக்கிற அளவுக்கு உடம்புல வந்து ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணிக்கும். அதனால் அது இயற்கையாகவே தவக்கலைக்கு வந்து ஸ்கின் மேலே அந்த கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ நம்மள பாதி பேர் வந்து தவக்கலை மாதிரி, அதாவது ஆக்சுவலாக எப்படின்னா, ஒரு தவக்கலையை சூடான தண்ணிக்குள்ளே போட்டால் டக்குன்னு ஜம்ப் ஆகி வெளில வந்துடும். ஏன்னா அது சூடாக இருக்குன்னு தெரிஞ்சு டக்குன்னு வெளில வந்துடும். அதனால் அதை காப்பாற்றிக்கும். ஆனால் ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சுட்டு அதில் ஒரு தவக்கலையை போட்டு அதை சூடாக்கணும்னா அந்த தவக்கலை வந்து என்ன பண்ணுன்னா, அந்த தண்ணி சூடாக சூடாக அந்த தண்ணிக்கு தகுந்த அந்த சூட்டுக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய உடம்ப ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணும். பண்ண பண்ண அதனுடைய ஹீட்டை வந்து பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே வரும். ஸோ இப்படி பேலன்ஸ் பண்ணிகிட்டே வந்து ஒரு கட்டத்தில் வந்து தண்ணியோட சூடு ஹெவியாகும்போது அந்த சூடை தாங்க முடியாமல் கடைசி நேரத்தில் அதுக்குள்ளே கடந்து இறந்து போயிடும். ஏன்னா அதனுடைய எனர்ஜி எல்லாம் அந்த ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கே சரியாயிடும். ஸோ திருப்பி தவக்கலைக்கு தண்ணிக்குள்ளேருந்து ஜம்ப் ஆகிறதுக்கு எனர்ஜி இருக்காது. ஸோ அதனால் இறந்து போயிடும். நம்மளில் பாதி பேர், நம்மளில் முக்கால்வாசி பேர் 95% பீப்புள்ஸ் வந்து ஒரு கம்பெனியில் வேலைக்கு போகிறாங்கன்னா அந்த வேலையில் அவங்க கொடுக்குற சம்பளத்தை வந்து ஐவாஸ், அதாவது ஒரு கண் துடைப்புக்காக கொடுக்குற சேலரியை வந்து அவங்க ஃபேமிலியை பார்க்கறதுக்கு ரன் பண்ணுறதுக்காக வச்சுக்கிறாங்களே தவிர அவங்களுடைய திறமை அங்கேயே போயிடும். அதாவது ஒரு ஓனர் வந்து நீங்கள் நல்லா வேலை செய்கிற வரைக்கும் தான் அவங்கள வச்சுப்பான். அது எவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரி இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட என்றைக்கு வேலை கம்மியாகிட்டே போதும் அன்றைக்கி வந்து அந்த கம்பெனியை விட்டு உங்களை வெளியேற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்போ கம்மியாகும்னா நம்ம உடல்நிலை சரியில்லாமல் போகிறதுனால வேலை செய்கிறது கம்மியாகும். நம்மளுக்கு ஏஜ் அதிகம் ஆக ஆக, இப்போது 10 வருஷம் 15 வருஷம் ஒரு கம்பெனியில் இருக்கோம்னா ஏற்கனவே போன புதுசில் இருந்த எஃபோர்ட்டு நம்மளால் போட முடியாது. ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க, வேலை இடத்துல மாற்றுறேன்ட்டு நம்மளை வந்து வெளியே அனுப்புவாங்க. அந்த நேரத்துக்கு நீங்கள் போய் எந்த வேலையில் பார்க்கணுன்னா எந்த வேலையுமே பார்க்க முடியாது. 30 வயசில் ஒரு வேலை கிடைக்குது, 20 வருஷம் வேலை செய்கிறீங்கன்னா 50 வயசு ஆகிடும். 50 வயசுக்கு அப்புறம் அந்த கம்பெனியை விட்டு வெளியே அனுப்புகிறாங்க அப்படின்னா நீங்கள் இன்னொரு கம்பெனியில் போய் வேலைக்கு ஜாயின் பண்ண முடியுமானா சாத்தியமே கிடையாது. 50 வயசுக்கு மேலே எந்த கம்பெனியுமே வேலைக்கு ஆள் எடுக்க மாட்டாங்க. அது இல்லாமல் உடல் தகுதி வேறு, ஆரோக்கியமாக இருந்தால் கேஸில் எடுக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆரோக்கியம் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க, உங்களை எந்த கம்பெனியில் வேலைக்கு எடுக்க மாட்டாங்க. ஸோ ஒரு ஆய்வு என்ன சொல்கிறதுன்னா, 30 வருஷம் கஷ்டப்பட்டு வேலைக்கு போக தெரிஞ்ச ஒரு பர்சனுக்கு 3 வருஷம் கஷ்டப்பட தெரிய மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா, 3 வருஷம் கஷ்டப்பட்டால் சொந்த பிஸ்னஸில் 3 வருஷம் கஷ்டப்பட்டுட்டே ஆகணும். அப்படி பட்டால் தான் 4வது வருஷம் அவங்களுக்கு வந்து ஒரு எஃபோர்ட் கிடைக்கும். அவங்க போட்ட எஃபோர்ட்டுக்கு சரியான ரிசல்ட்டு கிடைக்கும். ஆனால் அதுக்கு யாரும் தயாராக இல்லை. அதாயிடுமோ இதாயிடுமோ பயந்து பயந்து ஒரு கம்பெனியில் 5 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம்னு வேலைக்கு போய் குடும்பத்தை பார்த்து அந்த குடும்பத்துக்காகவே உழைச்சி கடைசியில் ஒரு ஓரமாக வயசானவொன்னே உட்காருவாங்க. அவங்கள பார்க்க கடைசியில் ஆள் இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக பணமும் இருக்காது, ஃபேமிலியும் அந்தளவுக்கு அப்பராக இருக்காது. மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கெலாம் வயசானவங்களை பார்க்குறது இப்போல்லாம் வந்து ஒரு பெரிய சுமையாக இருக்காங்க. அந்த வயசாகிட்டாலே அவங்க வந்து சும்மா தான் அந்த வீட்டு. ஸோ அதனால் எவ்வளோ கஷ்டப்பட்டாவது ஒரு வேலை, சுயமாக ஒரு வேலையை வந்து தேர்வு செய்ய முயற்சி பண்ணணும் எல்லாருமே. கம்பெனியில் நீங்கள் வேலை பார்த்துட்டே இருந்தாலும் பார்ட் டைமாக நீங்கள் ஒரு வேலையை ட்ரை பண்ணணும். வேலையை ட்ரை பண்ணால் தான் உங்களுக்கு, நீங்கள் சுயமாக ஒரு வேலையை ட்ரை பண்ணுறீங்கன்னா அதுதான் உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து பலன் கொடுக்கும். நீங்கள் செய்கிற வேலை உங்களுக்கு வந்து பலன் கொடுக்காது. அதனால் நீங்கள் செய்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலை ஆரம்பிக்க சொல்லலை. நீங்கள் செய்கிற வேலை செஞ்சுக்கிட்டே இருந்துட்டு இன்னொரு வேலையை வந்து நீங்கள் சைடில் வந்து ஃபாலோ பண்ணணும். அது எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ ஃப்யூச்சரில் வந்து அது உங்களுக்கு கை கொடுக்கும். Okay, thank you. இன்னொரு நல்ல விஷயத்தை பற்றி இன்னொரு நாள் பேசலாம்.